ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ப்ரெக்னென்சி டைமில் என்னென்ன மாதிரி ஃபுட்லாம் சாப்பிட்லாம், என்னென்ன ஃபுட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது என்னென்ன ஃபுட்லாம் சாப்பிட்லான்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு தானியங்கள், கோதுமை, சோளம், கம்பு இந்த மாதிரி தானிய வகைகளை நீங்கள் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. இது பாடிக்கு கார்போஹைட்ரேட் ப்ளஸ் எனர்ஜியும் தரும். பூரி, சப்பாத்தி, தோசை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த தானியங்களை செஞ்சு சாப்பிடுங்க. செகண்ட் புரதம், துவரம்பருப்பு, பாசிப்பருப்பு, கொண்டக்கடலை, பால், தயிர், பன்னீர் இது எல்லாத்துலேயுமே ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குது. டெய்லியும் ஃபுட்டில் ஏதாவது ஒன்று சேர்த்துக்கிட்டா போதும். ஃபஸ்ட் டே பாசிப்பருப்பு சாப்பிட்டீங்கன்னா நெக்ஸ்ட் டே கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. ஒரே நாளில் எல்லாத்தையும் சாப்பிட்றாதீங்க. தேர்டு காய்கறிகள், பச்சை கீரைகள், அதில் முக்கியமான கீரை முருங்கைக்கீரை, மத்திக்கீரை, பருப்பு கீரை. அது மட்டும் இல்லாமல் கேரட், பீட்ரூட், ப்ரோக்கோலி இது எல்லாத்துலேயும் iron plus folic acid content இருக்குது. அயன் ஃபோலிக் ஆசிட் தான் குழந்தை வளர்ச்சிக்கு முக்கியமான ஒன்று. டெய்லியும் இந்த ஃபுட்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஃபோர்த்து பழங்கள், ஆப்பிள், வாழைப்பழம், ஆரஞ்சு, மாதுளை இதில் ஏதாவது ஒன்று ஒன்று டெய்லியும் சாப்பிடுங்க. இது எல்லாத்துலேயும் விட்டமின் சி, ஃபைபர் கண்டென்ட் இருக்குது. ஃபிஃப்த்து பால் பொருட்கள், டெய்லியும் பால், தயிர், பன்னீர் எடுத்துக்கோங்க. அதில் கால்சியம் இருக்குது. குழந்தையோட எலும்பு பல் வளர்ச்சிக்கு அடையும். சிக்ஸ்த்து நெய், வேர்க்கடலை, பாதாம், வால்நட் இதில் ஹெல்த்தியான ஃபேட்ஸ் அப்புறம் ஒமேகா 3 இருக்குது. இதில் டெய்லியும் ஒன்று ஒன்று எடுத்துக்கோங்க. நான் சொன்ன எல்லா ஃபுட்டுமே உங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, ப்ளஸ் ஹெல்த்தியும் கூட. நான் சொன்ன 6 டாபிக் டெய்லியும் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ என்னென்ன ஃபுட்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிடுறேன். டீ, காஃபி அதிகமாக எடுத்துக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு தடவை குடித்தா போதும். நிறைய குடித்தா குழந்தை வளர்ச்சிக்கு பாதிப்பு அடையும். அதிகமாக சால்ட் உள்ள food, junk food, fast food, package juice, soda உப்பு கலந்த food, chips item, oil item எப்பயாவது ஒரு தடவை சாப்பிட்லாம். டெய்லியும் இதெல்லாம் சாப்பிடாதீங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதில் அல்சர் பிரச்சனை வரும், வெயிட் போடும். ப்ரெக்னென்சி டைமில் ரொம்பவும் வெயிட் போடக்கூடாது. சீஸ் ஐட்டம், பதப்படுத்தின மில்க் ஐட்டம்ஸ்லாம் சாப்பிடாதீங்க. அதில் லிஸ்ட்ரியான்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. அந்த பாக்டீரியா குழந்தை வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாயில் பண்ணாத முட்டை, அதாவது பச்சை முட்டை. சில பேர் நான்வெஜ், சிக்கன், மட்டன் ஃபுல்லாக குக் பண்ணாமல் 50% குக் பண்ணி பாதி வெந்தும் பாதி வேகாமையும் சாப்பிடுவாங்க. ஏன்னா ப்ரெக்னென்சி டைமில் மைல்டாக சாப்பிட்டாலே சீரணமாகிறது ரொம்ப கஷ்டம். இந்த மாதிரி ஃபுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் சேஃப் கிடையாது. ஸோ நிறைய தண்ணி குடிங்க. நான் சொன்ன ஹெல்த்தி ஃபுட்ஸோட டாக்டர் கொடுக்குற supplements tablet, folic acid, iron டேப்லெட்ஸ்லாம் ரெகுலராக எடுத்துக்கோங்க. இன்னும் நிறைய இன்ஃபர்மேஷன் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.